ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்குது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகுவும் சரி கேதுவும் சரி நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் வந்து முன்னோக்கி போகும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போகும். இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி நகருவாங்க. இந்த இரண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள், அதாவது ஷேடோ பிளானட்ஸ், அதாவது இல்யூஷனரி பிளானட்ஸ். இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் கிடையாது. ஆனால் இந்த கிரகங்களுடைய, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால வரக்கூடிய அந்த இல்யூஷன் தான் வந்து ராகு கேது. அந்த ராகு கேதுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் கிடையாது. ஏன்னா இதை வந்து முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது வந்து கெடுதல் பண்ணுவாங்க, அதனால தான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம். ராகு கேது வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணும். ஆனால் எப்படி பண்ணும் அப்படின்னா, அந்த ராகு இருக்கிற வீட்டோட அதிபதியும் கேது இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியும் நல்ல பலன்களை கொடுத்தா அவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் சப்போர்ட்டிவ் பிளானட்ஸாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது ராகு கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி நெகட்டிவ் பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களுடைய வீரியத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குமே தவிர மற்றபடி இவர்களுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் தனி பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறது கூட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னா, குருவும் சனியும் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல், ஏன்னா குருவோட வீட்டிலேருந்து சனியோட வீட்டுக்கு போறாரு ராகு, புதனோட வீட்டிலேருந்து சூரியனுடைய வீட்டுக்கு போறாரு கேது. ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் சூரியன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பவரை இந்த ராகு கேதுக்கள் அதிகப்படுத்தி கொடுப்பாங்களே தவிர தனியான பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறதே அதை பேஸ் பண்ணி தான், சூரியனையும் சனியையும் பேஸ் பண்ணி தான் பலன்கள் இருக்கு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே மாதிரி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி இந்த இடத்துல பதினெட்டு மாதங்கள் பக்கத்தில் இருக்க போகிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை ராகுவும் கேதுவும் கும்பம் மற்றும் சிம்ம ராசியில சஞ்சரிக்க போறாங்க. இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர்களுடைய அதிகப்படியான பலன்கள், அதாவது சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ராகு, கேது சூரியன் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய தனிப்பட்ட பலன்களை காட்டிலும் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் அந்த நட்சத்திரங்கள், இப்போ வந்து ராகு இருக்கிறது வந்து சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த பூரட்டாதி, சதயம், அப்புறம் அவிட்டம் இதில் டிராவல் பண்ணும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான குருவுடைய தாக்கத்தை அதிகப்படுத்துவார். அதுக்கப்புறமா சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே ராகு டிராவல் பண்ணுவார். அந்த இடத்துல சனியுடைய பாதிப்பு, சனியுடைய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம். அதே இங்கே சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்க போகிறது வந்து உத்தரம், பூரம் மற்றும் மகம் இந்த மூணு நட்சத்திர சாரங்களில் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் மகத்தில் டிராவல் பண்ணும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் சூரியனுக்கு அதிகப்படியான பலன்களையும் பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் சில நற்பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி காலகட்டத்தில். ஸோ உங்களுக்கு நற்பலன்கள் அமையுமா கெட்ட பலன்கள் அமையுமா அப்படிங்கிறத இந்த சனி, சூரியன், குரு ஆகிய கிரகங்களுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் செயல்படுமே தவிர, ஆனாலும் இவங்க இருக்கக்கூடிய சில இடங்கள்ல நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க. அது என்ன சில இடங்கள் அப்படின்னு கேட்பாரு. உங்க ராசியிலேருந்து மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தால் அமோகமான பலன்களை தருவார்கள். நெகட்டிவான இடத்துல இருந்தால் கூட, சப்போஸ் அந்த மூணாவது இடத்த அதிபதி உங்களுடைய ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். அதே சமயம் அவர் இருக்கக்கூடாத இடங்கள், இந்த இடத்துல இருந்தால் கஷ்டம்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னால் ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தால், அதாவது இந்த மூணு மூணு ஆறு பதினொன்னை தவிர மற்ற எல்லா இடத்துல எந்த ராசியில் இருந்தாலும் கெடுதலை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்த அதிபதி நல்ல பலனை கொடுத்தா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரே தவிர நெகட்டிவ் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுமா இல்லை டெப்ரிஷியேட் பண்ணுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு நல்ல ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு ராகு பயிற்சி ஆகிறாரு. பாக்கியஸ்தானாதிபதி தசமஸ்தானத்துக்கு வந்துட்டாரு சனி.
அதே சமயம் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்த கேது மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். பொதுவாக மூன்றாம் இடத்திற்கு கேது வந்தாலே அமோக பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதோ இல்லையோ, ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் இடத்திற்கு ராகு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கெடுதல் வருமா அப்படின்னு கேட்டால், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது கடல் கடந்த நபர்களால் உங்களுக்கு அருமையான லாபத்தை தரக்கூடிய வகையில் ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள், அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மதத்தினரால் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே இங்கேருந்து ஒரு தூக்கி கொண்டு போய் ஆஞ்சநேயர் எப்படி வாளால் தூக்கி வைப்பாரோ அது மாதிரி உங்களை தூக்கி மேலே உக்காத்த வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம்ங்கிறது வந்து டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய பதவியை அடைவதற்குண்டான முயற்சிகள்லாம் வெற்றியை தரும். தசமஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிஸ்னஸ் மட்டும் அவசரப்பட்டு ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா போதும். அது என்னென்னா, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா உங்கள் தகுதிக்கு என்னவோ அதை மட்டும் கொடுங்க. உங்கள் தகுதிக்கு மீறி கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வருவதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வந்து படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமான ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காரு. அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது புது லாங்குவேஜ், புது சப்ஜெக்ட், ஏதாவது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், அதாவது அஸ்ட்ராலஜி கற்றுக்கலாம், அஸ்ட்ரானமி, ஹிப்னடிசம், இந்த நியூமராலஜி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான படிப்பை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழ்நிலையை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு அதையே தொழிலாக கூட செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் நீங்கள் வந்து you will excel in that, you will create an awareness in that. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல ஏதாவது வியாதி அப்பாவுக்கு வந்திருக்கு, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, இல்லை மாமனாருக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்திருக்குன்னா அதுல எல்லாம் முன்னேற்றம் கண்டு அதுலேருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுக்கு எண்பத்தைந்து சதவீதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் கேது வந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் அமோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் ஒரு சில விஷயத்தில் இது நமக்கு இனிமேல் ஒத்து வராதுன்னு சில விஷயத்தை விடுவீங்க தெரியுமா? இல்லை பூர்வீக சொத்து கேஸு, இல்லாட்டி உங்கள் பேரில் யாராவது டூ வீலர் இல்லை கார் இன்சூரன்ஸ் கிளைம் ஏதாவது போட்டிருந்தா இது எனக்கு ஒத்து வராது, இந்த கேஸில் நமக்கு ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய அந்த கேஸில் கூட நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வெற்றிகள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த ஆண்டுகள் இருக்கும், இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். ஸோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிராயஷ்சித்தம் என்ன அப்படின்னு கேட்டால்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. உங்களுக்கு ரெண்டு விஷயம், ஆஞ்சநேயர் வந்து ராகுவுக்கும் சாதகமாக மாற்றி கொடுப்பாரு, சனியையும் சாதகமாக மாற்றி கொடுப்பாரு. அதனால் வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலையோ இல்லை கொஞ்சோண்டு வெண்ணையோ சாற்றி வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயருடைய ஹனுமன் சாலிசா மற்றும் மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுடைய மனோபலம் அதிகரித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளில் முன்னேற்றத்தையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்கிடவும், சங்கடமான பலன்களில் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதற்கும் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது, அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு டைரக்ட் கன்சல்டேஷனுக்கோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெறலாம். அதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.